தர்மநந்தா, அர்ஜுனன் ஒருவனாக மட்டுமே.
கண்ணா ஆனா எனக்காக காய்கறிகளை பறித்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சென்ற என்னுடைய தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் ஏதோ மரம் செடி கொடிகளை சுமந்து கொண்டு வருகிறான்.
தர்மநந்தா,
என்னவென்று இருவரும் கவனித்து பார்ப்போம் கண்ணா.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.
அன்னரசம் ரணமண எங்கள் ஆதியசம் ரணமண
அண்ணா சரணோதா கணமனான் அண்ணா தாழ்பணிந்தே தனஞ்சயனோ.
சரணசம் ரணமண அண்ணா தாழ்வழிந்தேன் காண்டிமனோ.
எங்கள் ஆரியத
அன்னரசம் ரணமண எங்கள் ஆதியசம் ரணமண.
அண்ணா, தாங்களுடைய பாதங்களுக்கு கோடான கோடி மலரளி தூவி பணிகின்றேன் அண்ணா.
பல்லாண்டு காலம் வாழ்ந்திருப்பாய் தம்பி அர்ஜுனா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
எழுந்து வருவாய்.
கண்ணா, மாயவா, மதுசூதனா, தாங்களுடைய ஆசையும் எனக்கு வேண்டுமே கண்ணா. எங்கள் ஆதியமோ கைப்பொருளே கண்ணா, ஐங்கரனே கண்ணா போற்றி.
ஆதியத்தை கைப்பொருளை எங்கள் அண்ணா கண்ணபடி.
கண்ணா இந்த ஏழுலகை ஆளுகின்ற கண்ணா எம்பெருமான் கண்ணா போற்றி.
ஏழைகளை ஆளுகின்ற எங்கள் மாயகனா ஓட்டி ஓட்டி.
மச்சநல்ல வடிவம் கொண்ட எங்கள் மாயவனே போற்றி போற்றி.
வடிவமுள்ள எங்கள் மாயகனா ஓட்டி ஓட்டி.
நாங்கள் எப்பிறப்பில் பிறந்தாலும் நாங்கள் எவ்விடத்தில் இருந்தாலும்
எப்பிறப்பை பிறந்தாலுமே நாங்கள் எவ்விடத்தில் இருந்தாலுமே
கண்ணாவிடத்தில் உதவுகின்ற எங்கள் அச்சுதனே கண்ணா போற்றி. கண்ணா, உங்களுடைய பாதங்களையும் போற்றுகின்றேன் கண்ணா.
இந்த பூலோகம் இருக்கும் வரை உன்னுடைய புகழ் நிலைத்திருக்க வாழ்த்துகின்றேன். எழுந்து வருவாய்.
அப்படியே ஆகட்டும் கண்ணா.
தம்பி அர்ஜுனா, எனக்காக காய்கறிகளை பறித்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சென்றாய் அல்லவா?
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
இவ்வளவு காலதாமதம் எதற்காக? எங்கு சென்றிருந்தாய் தம்பி? உன்னுடைய கரத்தில் எதையோ கொண்டு வந்திருக்கிறாயே, எங்கப்பா சென்றாய்?
அண்ணா, நான் தாங்களுக்காக காய்கறிகளை பறித்துக் கொண்டு பர்ணகசாலை அருகில் வந்து கொண்டிருக்கும் பொழுது தாங்களும் ரோமரிஷி முனிவரும் நமது கண்ணனும் மூவரும் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்தீர்கள். அதை கேட்டேன். எப்படி என்றால், நாம் நாட்டை நாம் ஆள வேண்டுமானால் அந்த கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாச கணையை வென்றாக வேண்டும். அந்த நாகபாச கணையை வெல்வதற்கு அந்த நீலவனம் பழகிப்பாறை சென்று தவம் புரிந்து ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை நம் ஐவரில் ஒருவர் பெற்று வர வேண்டும். அப்படி பெற்று வந்தால்தான் கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாச கணையை வெல்ல முடியும், நம்முடைய நாட்டை நாம் மீண்டும் ஆள முடியும் என்று நமது ஆபத்தாண்டவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அதற்கு யார் சென்று அந்த பாசுபத கணையை பெற்று வருவது என்று தாங்கள் கேட்டீர்கள். நமது ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணனோ அர்ஜுனன் சென்றால் மட்டுமே அந்த பாசுபத கணையை பெற்று வர முடியும் என்று தெரிவிக்கும் பொழுது அதற்கு தாங்களோ அர்ஜுனன் பெண்ணாசை உடையவன், பேடி மனம் கொண்டவன், உரலு கல்லுக்கு சேலை கட்டி இருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன், அவன் எப்படி சென்று பாசுபத கணையை பெற்று வருவான் என்று முடியாது என்று என்னை பற்றி கேவலமாக பேசிவிட்டீரே அண்ணா. என் உடன் பிறந்த தாங்களே என்னை இப்படி கேவலமாக பேசினால் நான் என்ன செய்வேன் அண்ணா? ஆகையினால் தான் நமது ஆபத்தாண்டவன் கூறியது போல் அந்த வடதேசமாகிய இந்த நீலவனம் பழகிப்பாறை சென்று தவம் புரிந்து ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வந்த பிறகுதான் தாங்கள் முகத்தில் விழிக்க வேண்டும் என்று தாங்கள் மீது கொண்டேன் கோபம், சென்றேன் காலபைரவர் வனம். அவர் எனக்கு தக்க புத்திமதிகளை எடுத்து கூறி அவரிடத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை எனக்கு தானமாக வழங்கினார். அது மட்டுமல்லாமல் நாம் தாய் காளிதேவி வனம் சென்றேன், அன்னையிடத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தையும் பெற்றேன். இப்பொழுது தாங்களிடத்திலே நல்லாசி பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கின்றேன் அண்ணா. தாங்கள் தான் எனக்கு நல்லாசி வழங்கி வழி அனுப்பி வைக்க வேண்டும் அண்ணா.
அர்ஜுனா, தவத்திலே சிறந்தவன் நீதான் என்று எனக்கு தெரியும்.
அண்ணா,
இருந்தாலும் எதற்காக உன்னை அப்படி தகாத வார்த்தைகள் சொன்னேன் தெரியுமா?
ஏன் அண்ணா?
அப்படி ஒரு வார்த்தை சொல்லாவிட்டால் நீயோ காலபைரவன் நம்முடைய முப்பாட்டனாரை சந்தித்திருப்பாயா? 30 அடி கம்பத்தை பெற்றிருப்பாயா? காளிதேவியை சந்தித்திருப்பாயா? அங்கே 30 அடி கம்பத்தை நீ பெற்றுக்கொண்டு வந்திருப்பாயா? ஆகையினால் தான் அப்படி ஒரு வார்த்தையை கூறினேன். அதனால் தான் இப்பொழுது 60 அடி கம்பம் உன்னுடைய கரத்திலே கிடைத்தது. இருந்தாலும் இந்த 60 அடி கம்பத்தை இந்த இடத்திலே ஊன்றி நீயோ வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை சென்று தவம் புரிவதை என்னால் பார்க்க முடியாது அல்லவா? இந்த இடத்திலே நீ தவம் செய்ய வேண்டும்.
ஆமண்ணா,
அந்த தவத்தை என்னுடைய கண்ணால் பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் உன்னை வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை தவத்திற்காக அனுப்புவேன் தம்பி அர்ஜுனா.
அப்படியாகட்டும் அண்ணா, தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன். இதோ தாங்களுக்கு முன்பதாக அக்னியை மூட்டினான் தவம் புரிகின்றேன் அண்ணா. தாயே ராஜகாளி அம்மா, என்னுடைய அண்ணரிடத்திலே இருக்கக்கூடிய சந்தேகமாகப்பட்டது தீர வேண்டுமானால் அவருக்கு முன்பதாக அக்னியை மூட்டி தவம் செய்ய வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டிருக்கின்றார். ஆகையினாலே அவருக்கு முன்பதாக அக்னியை மூட்டி நான் தவம் புரிய போகின்றேன். எனக்கு நீதானம்மா உறுதுணையாக இருக்க வேண்டும் தாயே, உறுதுணையாக இருக்க வேண்டும். ஹலோ.
நான் ஐவருடன் தான் பிறந்த சிவமே பாண்டியன் அர்ஜுனனா.
ஐவருமை நடுபிறந்த நானோ தாண்டி வரும் அர்ஜுனனோ.
நான் ஐவருடன் தான் பிறந்த சிவமே பாண்டியன் அர்ஜுனனா.
ஐவருமை நடுபிறந்த நானோ தாண்டி வரும் அர்ஜுனனோ.
எனது அண்ணனுக்கு முன்பதாக நானோ அக்கினியை மூட்டிவிட்டேன்.
அண்ணனில் முன்பதாக நானோ அக்கினியை மூட்டுகின்றேன்.
அண்ணனுக்கு முன்பதாக நானோ அக்கினியை மூட்டிவிட்டேன்.
அண்ணனிலோ முன்பதாக நானோ அக்கினியை நான் வளர்த்தேன்.
இந்த அக்கினியில் பிரவேசித்து நானோ அருந்தவமோ செய்துவாரே.
அக்கினியை தான் வளர்த்தி நானோ அரியதரோ செய்ய போறேன்.
இந்த அக்கினியில் பிரவேசித்து நானோ அருந்தவமோ செய்துவாரே.
அண்ணனிலை தான் வளர்த்தி நானோ அரியதரோ செய்ய போறேன்.
அக்கினியை மூட்டிவிட்டு நான் அருந்தவமோ செய்துவாரே.
மனதிலே நான்
அண்ணனுக்கு முன்பாக அக்னியை மூட்டிவிட்டேன்.
கண்ணா, கண்ணா, என்னுடைய தம்பி ஆகிய அர்ஜுனனோ இந்த அக்னியிலே மூழ்கிக் கொண்டிருக்கிறார். அந்தவனை அக்னியை விட்டு இறங்கி செல்ல வாருங்கள்.
தர்மநந்தா, உன்னுடைய தம்பியோ பெண்ணாசை உடையவன் பேடிமனம் கொண்டவன் என்று சொன்னாயே, விட்டு விழுந்த அக்னியில் இறந்து விடட்டும் அண்ணவன்.
உண்மைதான். இல்லை கண்ணா, நான் அப்படி ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அவருடைய தவத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நான் சொன்னேன். தவத்திலே சிறந்தவன் என்னுடைய தம்பி அர்ஜுனன் தான். நிச்சயமாக அவனை தவத்துக்கு அனுப்புகிறேன். அக்னியை விட்டு இறங்கி வர சொல்லுங்கள்.
அப்படியா? ஆகட்டும், இறங்கி வர சொல்கின்றேன்.
அப்படியாகட்டும்,
அண்ணனிடத்தில் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் தர்மநந்தா.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும். அர்ஜுனா, உன்னுடைய அண்ணனாகப்பட்டவர் உன்னை தவத்திற்கு சிறந்தவன் என்று ஏற்றுக்கொண்டார்.
கண்ணா,
இறங்கி வருவாய் வைத்தனா.
கண்ணா, இந்த அக்னியை விட்டு நான் இறங்கி வர வேண்டுமானால் என்னை என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் அந்த நீலவனம் பழங்கிப்பாறை தவம் புரிவதற்காக என்னை அனுப்புகிறேன் என்று நான் காணப்போகும் சிவனின் மீது ஒரு சத்தியம், நான் வைத்திருக்கக்கூடிய காண்டிபத்தின் மீது ஒரு சத்தியம், தாங்களின் மீது ஒரு சத்தியம் ஆகிய மூன்று சத்தியங்களை செய்து கொடுத்தால்தான் இந்த அக்னியை விட்டு இறங்கி வருவேன். இல்லை என்றால் என்னை விட்டு விடுங்கள் கண்ணா. இந்த அக்னியிலேயே என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கின்றேன் கண்ணா, என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கின்றேன்.
தம்பி அர்ஜுனா, நீ மடிய வேண்டாம். உன்னுடைய கரத்தில் வைத்திருக்கக்கூடிய காண்டிபத்தின் மீது சத்தியமாக, நீ காணப்போகும் சிவன் மீது சத்தியமாக, நம்முடைய மைத்துனன் மாய கண்ணன் மீது சத்தியமாக, தவத்திலே சிறந்தவன் நீதான். நீயே வடகைலாசம் சென்று அங்கே 91 தவக்கம்பத்தை நட்டு தவம் புரிந்து ஈசனுடைய இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை பெற்று வருவாய் கண்ணா. தம்பி அர்ஜுனா,
அப்படியாகட்டும் அண்ணா, இதோ இறங்கி வருகின்றேன்.
அப்படியாக
நான் போய் வருவேன் தருமரண்ணா, உங்கள் பொற்பாதம் நான் பணிந்தேன்.
நான் போய் வருவாய் என் பிறப்பே உனக்கு போக விடை நான் கொடுத்தேன்.
அண்ணா சென்று வரே தருமரண்ணா அண்ணா திருவடியை நான் பணிந்தேன்.
நீதான் சென்று வருவாய் என் பிறப்பே உனக்கு செல்ல விடை நான் கொடுத்தேன்.
வீரமுள்ள பீமரனா நானும் வீரமுடன் நான் பணிந்தேன்.
வீரமுள்ள பீமசேனன் என்னை மிதமாக பார்த்துக் கொள்வார்.
தம்பி பரிநகுலா சகாதேவா நீங்கள் காத்துக்கொள்வீர் அன்னதன்னை.
தம்பி அர்ஜுனா, கலங்க வேண்டாம்.
அண்ணா
நம்முடைய அஞ்சாத சிங்கம் பீமசேனன் இருக்கும் பொழுதுக்கு எனக்கு எந்த கவலையும் இருக்காது. நீயோ ஒரே எண்ணத்திலே சென்று பாசுபதாஸ்திரத்தை வென்று வருவாய் தம்பி. அஷ்டாபுர நாட்டிலே அண்ணன் தம்பிகள் ஐவருமே ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் துள்ளித்திருந்த கன்றுகளைப் போல் இருந்தோம். ஆனால் அந்த சண்டாள பாவி துரியோதனம் செய்த சூழ்ச்சியா இன்றைக்கு என்றைக்குமே என்னை விட்டு பிரியாது நீ இன்று என்னை விட்டு பிரிய போகின்றாய். அந்த பாசுபதாஸ்திரத்தை வென்றோர் வரை இந்த இடத்திலே பர்ணகசாலை அமைத்து என் தம்பி எப்பொழுது வருவான் வருவான் என்று வழக்காக காத்துக் கொண்டிருப்பேன். அஷ்டாபுர நாட்டில் இருக்கிற தருவாயிலே என்னை விட்டு நீ பிரிந்தாலும் கூட தம்பியை பார்க்க வேண்டும் என்பதற்காக நானும் நகாரம் முழங்கி உன்னை வரவழைத்து உன் அழகு திருமுகத்தை பார்த்துக் கொண்டிருப்பேன். அப்பேற்பட்ட நீ என்னை விட்டு இன்றைக்கு பிரிந்து செல்கிறாய் தம்பி. உன்னை பிரிந்து நாங்கள் இந்த கனகத்திலே எப்படி இருக்க போகிறோம் என்று தெரியவில்லை தம்பி. இருந்தாலும் தர்மத்தை ஜெயிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நான் போராடித்தான் ஆக வேண்டும் தம்பி. உனக்கு நான் விடைபெறுகிறேன், போய் வருவாய். இந்த அண்ணன் தம்பி எப்பொழுது வருவான் வருவான் என்று உனக்காக காத்துக் கொண்டிருப்பேன் தம்பி. போய் வருவாய்ப்பா.
இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு உழைப்பே உயர்வு என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு உழைப்பே உயர்வு என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. தானாக பறந்தாலும் தலை மட்டும் தனியாக,
தானாக பறந்தாலும் சதை மட்டும் தனியாக,
தானாக பறந்தாலும் சதை மட்டும் தனியாக தாழாமல் துடிக்கின்றதே தம்பி, தாழாமல் துடிக்கின்றதே. தாயொன்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு, தாயொன்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே தம்பி, தருமம் துணையில்லையே.
இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே.
வாழும் வழி தேடி வாடி ஏழையர்க்கு உழைப்பே உயர்வு என்று ஓடி ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. ஒரு மரத்தை கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று,
ஒரு மரத்தை கிளிகள் ஒன்று விட்டு ஒன்று,
மரத்தை கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று எங்கோ பறக்கின்றதே தம்பி, எங்கோ பறக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடு ஏழையர்க்கு உழைப்பே உயர்வு என்று ஓடிடு ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றது தம்பி, இதயம் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது. தம்பி, உன்னை விட்டு தம்பி எப்பொழுது வருவான் வருவான் என்று இந்த வனத்திலே நான் காத்துக் கொண்டிருப்பேன். வெற்றியோடு நீ சென்று வருவாய். இருந்தாலும் நீ செல்கின்ற வழியிலே உனக்கு எந்த விதமான ஆபத்து ஏற்பட்டாலும், தன்னை கொல்ல வரக்கூடியது பசுவாக இருந்தாலும் அதை கொன்றாலும் தோஷமில்லை என்று நான் வைத்திருக்கக்கூடிய இந்த சூடாமணி புஷ்பத்தில் இருக்கின்றது. இதை பார்த்து பக்குவமாக நடந்து கொள்வாய். நீ எப்படி செல்ல வேண்டும், எந்த முறையில் செல்ல வேண்டும் என்று நம்முடைய கண்ணனிடத்திலே நல்லாசிகள் பெற்றுச் செல்வாய் தம்பி. குடும்ப வீட்டை சேர்ந்த காளியம்மன் கோயில் பூசாரி அன்பு நெஞ்சம் என் மீது அன்போடு எனக்காக 101 ரூபாய் அன்பு பரிசாக வழங்கியிருக்கிறது. அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு என் கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தம்பி வெற்றியோடு வருவாய், போய் வருவாய்.
மைத்துனா, உன்னுடைய அண்ணனாகப்பட்ட தர்மனிடத்தில் ஆசி பெற்று வந்து விட்டாயா?
கண்ணா, பெற்றுவிட்டேன் கண்ணா.
ஆகட்டும் தர்மனந்தா. அர்ஜுனா, நீயோ தவத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இப்படியே செல்ல முடியாது.
வேறு எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி என்றால், நீயோ அந்த தெய்வத்திற்கு தத்துமகனாக பிறந்தவன், இந்த பூலோகத்தில் 32 அங்க லட்சணங்களோடு பொருந்தியவன், அழகிலே சிறந்தவன். அப்படிப்பட்ட நீ வனமார்க்கமாக செல்லும் பொழுது உனக்கோ பெண்களால் இடையூறு நேரக்கூடும். ஆகவே நீயோ இந்த உருவத்தை மாற்றி சடாமுடி தரித்து சன்னியாசி போல் வேடம் பூண்டு ஒரு கையில் சங்கம் மறுகையில் செவிடி படித்தவனமாக முன்னே பார்த்த கண்ணால் பின் திரும்பி வராமல் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, பெண்ணாசை என்று சொல்லப்பட்ட அத்தனை ஆசையும் படுத்தி சிவனையே நினைத்தவனமாக அரகரா சிவசிவ சம்போ மகாதேவ என்று சொல்லி வனமாக செல்ல வேண்டும் மைத்துனா.
அப்படியாகட்டும் கண்ணா, தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன்.
அப்படி
அது மட்டுமில்லாமல் நான் தவத்திற்கு செல்லும் வழியில் எனக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் கண்ணா என்று அழைத்தால் என் முன்னால் தோன்றி எனக்கு நேர்ந்த ஆபத்தில் இருந்து என்னை காக்க வேண்டும் கண்ணா.
நிச்சயமாக உனக்கு ஆபத்து என்றால் அழைத்து அடுத்த கணம் வந்து காக்கின்றேன்.
அது மட்டும் இல்லாமல் தாங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய 31 அடி செப்பு கம்பத்தையும் எனக்கு தானமாக வழங்க வேண்டும் கண்ணா.
ஆகட்டும் மைத்துனா, இப்பொழுது 31 செப்பு கம்பத்தை தானமாக தருகின்றேன், பெற்றுச் செல்வாய். ஆகட்டும் மைத்துனா, ஏற்கனவும் தவத்தையே முழுமையாக நினைத்த வண்ணமாக செல்ல வேண்டும். நான் தெரிவித்ததை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் மைத்துனா.
அப்படியாகட்டும் கண்ணா, தாங்கள் கூறியபடியே செல்கின்றேன், சென்று வருகின்றேன்.
ஆகட்டும், சென்று வருவாய்.
இதோ எங்களுடைய ஆபத்தாண்டவனிடத்தில் நல்லாசி பெற்று விட்டேன். இப்பொழுது புறப்படுகின்றேன். அந்த நீலவனம் பழகிப்பாறையை நோக்கி நான் புறப்படுகின்றேன். நான் புறப்படுகின்றேன். நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பூ சல்லடமா. நான் குந்தியிடும் கால்களுக்கு நான் குந்தியிடும் கால்களுக்கு, குந்தியிடும் கால்களுக்கு அங்கே குறிஞ்சி பூ சல்லடம்மா. நான் மண்டியிடும் கால்களுக்கு நான் மண்டியிடும் கால்களுக்கு, மண்டியிடும் கால்களுக்கு அங்கே மாதளம்பூ சல்லடம்மா. அங்கே எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கலம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கலம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
அங்கே எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எலுமிச்சம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
குந்தியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லடமா சாமி சல்லடமா.
அங்கே குந்தியிடும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
குந்தியிடும் கால்களுக்கு குந்தியப்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
அங்கே மண்டியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மாதளம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
மண்டியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
அங்கே மண்டியிடும் கால்களுக்கு மாதளம்பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
மண்டியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
அங்கே குந்தியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா. நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு அரகரா எருக்கலம்போ சல்லடமா.
கால்களுக்கு நாங்கள் சொல்லடமா.
நான் குந்தியிடும் கால்களுக்கு அரகரா குறிஞ்சி பூ சல்லடமா.
குண்டியிடோ கால்களுக்கு அங்கே குறிஞ்சி பூ சல்லடமா.
நான் மண்டியிடும் கால்களுக்கு அரகரா மாதளம் பூ சல்லடமா.
குண்டியிடோ கால்களுக்கு சிவா மாதளம்பூ சல்லடமா.
நீலவானோ தன்னை தேடி விசைகள் வழி நடந்து.
நீலமானோ கண்ணனாடி அர்ஜுனானோ வழிநடந்து.
கண்ணனை.
ஓடி.